நேச்சுரலாக எப்படி இருக்கு எங்களுடைய வில்லேஜ் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓம் நம சிவாய. இந்த ப்ராசஸ் இன்னும் கம்ப்ளீட் ஆகல பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வரும்போது பத்திரமா வாங்க, பத்திரமா போங்க, சிவப்பா பார்த்துட்டு.
ஹாய் சிவன்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிவாப்பா டெம்பிளுக்கு தான் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே.
ஓகேன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு அப்பாவை பார்க்க கிளம்பியாச்சு. வாங்க உங்களுக்கு கண்டினியூவா அப்பா எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்காரு, எந்த ஊருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு முன்னாடி விலாகில் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. இங்கே என்ன பார்த்தீங்கன்னா ஹைவே ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அதனால ரோடு எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஹைவே பக்கமே தான் எங்கள் வீடு. இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா doddametrai சிவாப்பா டெம்பிளுக்கு தான் போயிட்டு இருக்கோம். வாங்க போவோம். ஓம் நம சிவாய. ஸ்ட்ரைட்டாகவே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹைவே ப்ராசஸ் வந்து நமக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னா கிளம்ப போகணும். ஓகே வாங்க நம்ம போயிட்டே இருப்போம் அப்பாவை நோக்கி. ஓகே ஓம் நம சிவாய. யார் யார் சிவப்பா பார்க்க மண்டே யார் யார் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தர்மபுரி டு ராயகோட்டை ஹைவேல வந்தீங்களா ஸ்ட்ரைட்டாக போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ராயகோட்டையிலிருந்து ஒசூர் ஹைவேல வந்துட்டே இருந்தீங்க பார்த்தீங்களா, பிள்ளையார் தாண்டி கொல்லப்பட்டி கொல்லப்பட்டி இங்க வரும் பார்த்தீங்களா. இங்க பார்த்தீங்களா லெஃப்ட் எடுத்து சர்வீஸ் ரோட்ல போயிட்டு பிரிட்ஜ் கடையில போகணும் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு போகணும்னா வாங்க உங்களுக்கு இந்த வழியை காட்டுறேன். ஓம் நம சிவாய. இந்த வழியா தான் போகணும். வெங்கடப்பட்டி போற வழி ஓகேங்களா. இப்போ போயிட்டு பிரிட்ஜ் கடையில ரைட் எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்ல ஸ்ட்ரைட்டா போயும் மெட்ரோ வழியாவும் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். doddametrai போயிட்டு அங்கேயும் போகலாம், இல்ல இப்படியும் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்க சாய்ஸ். பாருங்க இந்த பிரிட்ஜ் வழியா போகலாம். வில்லேஜ் வழியா போறீங்களா போறோம். இந்த ஊர்ல ஸ்ட்ரைட்டா போயிட்டு இருக்கணும். ஓம் நம சிவாய.
இந்த வழியாக ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தீங்கன்னா சிவாப்பாவோட கோயில் வரும். I think இன்னொரு த்ரீ ஃபோர் கிலோமீட்டர் வரும் இதுக்குள்ளே போனாலே. இந்த வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கார்லாம் வராது, பைக்கு வரலாம். இந்த வழியாக வந்துட்டு லெஃப்ட் போகணும். போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், லெஃப்ட் வந்துருங்க, ரைட்டு போகாதீங்க. இந்த வழியில் வரும்போது பார்த்து வாங்க, ஏன்னா ஆப்போசிட்ல வண்டி வரும். இது ஒரு கட்டிங் ஏரியா, வளைவு. சரிங்களா? ஓம் நம சிவாய. போகிற வழியெல்லாம் பசுமையாக நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வரும்போது நேச்சுரலாக சூப்பராக இருக்கும். பார்த்து வாங்க, ஸ்பீட் பிரேக்கர் வந்து அதிகமாக இருக்கு. பார்த்தீங்களா நீங்களே?
கூகுள் மேப்லேயே போட்டால் வரும் ஃப்ரெண்ட்ஸ். doddametrai சிவாப்பா டெம்பிள்னு போட்டிங்கன்னா வரும். சூளகிரி வழியாகவும் வரலாம், இப்படியும் வரலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வளைவு பார்த்து வாங்க. பார்த்தீங்களா?
நேச்சுரலாக நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வரும்போது பத்திரமா வாங்க, பத்திரமா போங்க. சிவாப்பாவை பார்த்துட்டு. ஓம் நம சிவாய. நேச்சுரலாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வழியாக டூ வீலர் வரும், பட் சேஃப்டியாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ், யாராக இருந்தாலும். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே அழகாக இருக்கும். ரெண்டு சைடும் புல்வெளி, நெல், அப்புறம் நிறைய இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் வந்து இங்கே அதிகமாக பண்ணுறாங்க. இந்த ஆற்றுக்கு ஆற்றுல தானே சிவாப்பா வச்சிருக்காங்க. இப்போ பாருங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
என்ன மண்டேன்றதால சிவாப்பா விசிட் பண்ண வந்திருக்கலாம். வருவாங்க நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? சிவப்பாவுக்கு பூஜை சாமான் வாங்கியாச்சு. வாங்க அப்படியே போவோம். ஆறுலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சேஃப்டியாக வாங்க. அந்த பக்கம் வரவங்க வாங்க போவோம். வர்றவங்க போகிறவங்க சேஃப்டியாக போங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாக போகுது. டீசல் வர்றவங்க டீசல் வாங்க. இங்கே வரும்போது கொஞ்சம் சேஃப்டியாக போங்க ஃப்ரெண்ட்ஸ். வாச வலிக்கும் வழுக்கும். காலை தேய்ச்சிட்டு போகிற மாதிரியே போங்க. நமக்கு சேஃப்டி முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வேறு அதிகமாக போகுது. ஓகே வாங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க பாருங்க. ஓம் நம சிவாய. கால் வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ், சேஃப்டியாக வாங்க. ஓம் நம சிவாய.
ಹೇಳ್ದಂಗೆ ಆಡ್ಬೇಕು.
காலி பேரம்.
ಕೈತ.
இங்கே வர்றவங்களாம் சேஃப்டியாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா அதிக தண்ணி போகுது. ஓம் நம சிவாய. குழந்தைங்களோட வராங்க, சேஃப்டியாக வாங்க, சேஃப்டியாக போங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அப்பா கூட ஒரு வீடியோ எடுத்துப்போம். ஓம் நம சிவாய. ஹாய் சிவாய நம்ம இன்னைக்கு ஒரு வழியாக வந்து அப்பாவை பார்த்து முடிஞ்சாச்சு. பார்த்துட்டு பார்த்தீங்களா, ஓம் நம சிவாய. வர்றவங்க எல்லாருமே சேஃப்டியாக வாங்க. பாருங்க நந்தி அப்பா, அவர் நேராக பார்த்தீங்கன்னா சிவப்பா இருக்காரு. ஓம் நம சிவாய.
லட்சு
போட்டோ எடுக்கணும், வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே, வாங்க நம்ம அப்படியே போவோம். இங்கே வர்றவங்க சேஃப்டி அவங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைட்லாம் போகாதீங்க, அன்சேஃப். ரியலாகவே சொல்கிறேன், அன்சேஃப் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா பாச பாசையாக இருக்குது. அதனால சேஃப்டியாக வாங்க, சேஃப்டியாக போங்க. ஓம் நம சிவாய. பசுமையாக இருக்குது. வந்தாலுமே குளிக்கிறதுனா முன்னாடியே குளிச்சுட்டு அப்பாவை தரிசனம் பண்ணிவிட்டு சேஃப்டியாக போங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. பார்த்தீங்களா? ஓம் நம சிவாய. வாங்க போவோம் அப்படியே.
வந்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டு கிளம்பணும் வீட்டுக்கு. நைட் ஷிஃப்ட் வேறு ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. ஓகே பாய். ஓகே வாங்க போவோம். இங்கே வந்து வண்டி எல்லாமே வருது. சேஃப்டியாக வாங்க, சேஃப்டியாக போங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. விசிட் பண்ணி முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்தீங்கன்னா சேஃபாக வாங்க, சேஃபாக போங்க. வழி கொஞ்சம் சரியாக இன்னும் ரோடு வந்து போடலை. நான் இப்போ வந்து ரோட்டில் வந்தனால உங்களுக்கு இப்படி தெரியும். இன்னும் கோயில் பக்கம் போகும்போது பார்த்தீங்கன்னா ரோடெலாம் சரியாக போடாமல் தான் இருக்குது. சேஃப்டியாக வாங்க, சேஃப்டியாக போங்க. ஃபேமிலியோடு வரும்போது குளிக்கிறேன்னா சேஃப்டியாக குளிங்க. தண்ணி வேறு அதிகமாக போகுது. மோஸ்ட்லி வீட்லேயே குளிச்சுட்டு வந்துடுங்க. ஓம் நம சிவாய. டன் டன் டன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நேச்சுரலாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. யார் யாரெல்லாம் இன்னைக்கு சிவாப்பா விசிட் பண்ண போயிருந்தீங்க? இன்னைக்கு மண்டே இப்போ யாரெல்லாம் விசிட் பண்ண போயிருந்தீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க நமக்கு. யாரெல்லாம் சிவாப்பாவை விசிட் பண்ண போயிருந்தீங்க, doddametrai சிவாப்பா டெம்பிளுக்கு யாரெல்லாம் வந்திருந்தீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. வரும்போது போகும்போது சேஃப்டியாக வாங்க, சேஃப்டியாக போங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. பாருங்க அண்ணா அவங்க முடிச்சுட்டு போறாங்க பாவம். ஓம் நம சிவாய. எல்லாம் தக்காளி செடிக்கு கொடி கட்டிட்டு இருந்தாங்க போல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க நிறைய பேர் வந்து I think ஏரி வேலைன்னு நினைக்கிறேன். ஏரி வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்காங்க போல. இல்லை கொள்ள வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. பாருங்க போகிற வழியெல்லாம் சில குட்டி குடிஸ்லாம் வரும். சேஃப்டியாக வாங்க, சேஃப்டியாக போங்க சரிங்களா? ஓம் நம சிவாய. பாருங்க ரோஜா பூ தோட்டம். ஓம் நம சிவாய.
நான் சொன்னேன் இல்லைங்களா, வரும்போது லெஃப்ட்ல வாங்க ரைட்டுன்னு சொல்லிட்டு இந்த வழியா போகக்கூடாது. ஓகே வாங்க, இப்போ அப்பா பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டே இருப்போம். வரும்போதும் சரி போகும்போதும் சரி சேஃப்டியாக வாங்க, சேஃப்டியாக போங்க. தொட்டம doddametrai சிவாப்பா டெம்பிள் போட்டிங்களா வரும் ஃப்ரெண்ட்ஸ். மெட்ரிலேருந்து ஒரு டூ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர் இல்லை த்ரீ கிலோமீட்டர் வரும். ஓம் நம சிவாய.
இங்கே இருக்குங்களா பார்த்தீங்களா, லிங்கம் மைன்ஸ்னு போட்டிருக்காங்க. இந்த பிரிட்ஜு அடியில் ரிவல்ஸ், இந்த வழியாக போகணும். ஓகேங்களா? கோயிலை முடிச்சுட்டு அப்பாவை பார்த்து முடிஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்களா வீட்டுக்கு போயிட்டே இருக்கேன். ராயக்கோட்டை ஹில்ஸ் தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓம் நம சிவாய. பஸ்ஸு முன்னாடி போகிறதுனால டஸ்ட்டாக இருக்குது. இனிமே ஹைவே தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டுக்கிட்ட போகிற வரைக்கும் ஹைவே தான் இருக்கும். பாருங்க, டாடா எலக்ட்ரானிக்ஸ் பஸ் போகுதுன்னு நினைக்கிறேன். ஜாஸ்மின் சாரி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டென் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா டாடா எலக்ட்ரானிக்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் செகண்ட் ஷிஃப்ட்டுக்கு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் ஷிஃப்ட் டைம் ஆச்சு. ஜாஸ்மின் பிளான்ட் கெலமங்கலம் அந்த ரூட்ல போனீங்கன்னா டாடா எலக்ட்ரானிக்ஸ் வரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதே Tata electronics plus Jasmine friends. இது வந்துட்டோம்.
ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா தருமபுரி ஹைவே ஃப்ரெண்ட்ஸ். இது தருமபுரி ஹைவே தான். இப்போ நாம ஸ்ட்ரைட்டாக தான் போக போகிறோம். எங்கள் வீட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக தான் போகணும். இப்படி போனீங்கன்னா டொமேட்டோ மார்க்கெட் வரும். ஸ்ட்ரைட்டாக போனால் எங்கள் வீடு வரும். வாங்க நாம ஸ்ட்ரைட்டாகவே போவோம். ஓம் நம சிவாய. யார் யாரெல்லாம் இந்த வழியா வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய வீட்டை வாங்க காட்ட போறேன். இது பாருங்க, ராயக்கோட்டைக்கே இம்பார்ட்டனா இந்த மலை இருக்கிறனால தான் ராயக்கோட்டைன்னு சொல்லிட்டு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஹைவே ப்ராசஸ் வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் எங்கள் வீட்டுக்கு அந்த பக்கமும் இன்னும் கம்ப்ளீட் ஆகல ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் போனோம்னா எங்கள் வீடு வந்துடும். வாங்க அப்படியே போவோம் வீட்டுக்கு. நேச்சுரலாக எப்படி இருக்கு எங்களுடைய வில்லேஜ்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓம் நம சிவாய. ஹைவே ப்ராசஸ் இன்னும் கம்ப்ளீட் ஆகல பார்த்தீங்களா? ராயக்கோட்டையோட அழகு எப்படி இருக்கு பாருங்க. ராயக்கோட்டை மலையோட அழகு சூப்பரா இருக்குல்ல? சிவாப்பா பார்த்த மாதிரியே இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோ வந்து கேப்சர் பண்ண மாதிரியே இருக்கு. ஓம் நம சிவாய.
பாருங்க, இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. ஆல்ரெடி இருந்துச்சு, இன்னும் ஹைட்டாக வருதுன்னு சொல்லிட்டு இந்த ரோடெலாம் ஆல்ரெடி போட்ட ரோடை ரிமூவ் பண்ணிட்டு புதுசாக போடுறாங்க போல. ஓம் நம சிவாய. பார்த்தீங்களா? வாங்க அப்படியே வீட்டுக்கு போவோம். எங்களுடைய வீடை பார்க்குறீங்களா? அதுதான் எங்களுடைய வீடு, தர்மபுரி ஹைவே. அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைவேல எங்களுடைய வீடு இருக்கு. ஓம் நம சிவாய. இன்னொரு கொஞ்ச நாள்ல ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இங்கே இன்னொரு புது வீடு கட்டி முடிஞ்சதும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு. இதுதான் எங்களுடைய வீடு. எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்குங்களா? ஓம் நம சிவாய. டாண்டா. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற நேச்சுரல் மர செடி கொடிகள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. ஒரு வழியாக பார்த்தீங்களா வீட்டை வந்து ரீச் பண்ணியாச்சு. மறக்காமல் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். சேஃப்டியாக வாங்க, சேஃப்டியாக போங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. பாய் பாய்.